வணக்கம் நட்புகளே. ஆதவ் அர்ஜுனா டார்கெட் செய்யப்படுகிறார். ஆதவ் அர்ஜுனா விஜய் கிட்ட நோட்டம் பார்க்க வந்தாரா? விஜய் ஆதவ் அர்ஜுனாவை சந்தேகப்பட்டு ஆதவ் அர்ஜுனாவை விஜய் நோட்டம் பார்க்குறாரா அப்படின்னு ரெண்டு பேருக்கு கூடால, அவங்க ரெண்டு பேருக்கு கூடால ஒரு சிண்டு முடிகிற வேலை நடக்குது. ஆதவ் அர்ஜுனாவை விஜய் நோட்டம் பார்க்குறாரா, சந்தேகப்படுறாரா, உளவு பார்க்குறாரா அப்படின்னா, விஜய் ஆதவை மட்டும் கிடையாது, அவர்கிட்ட இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பான முறையில் நோட்டம் பார்த்து ஸ்பை வச்சு இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் கூட துணைக்கு பயணம் பண்ண முடியும். இந்த சாதாரண லாஜிக் கூட தெரியாது. கூடாலே சிண்டு முடிகிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல விஜய் கூட களத்தில் இருக்கிறவங்க யாருமே சரியான பலசாலிகளா? பலசாலிகள் தேவையில்லைங்க, நல்லவங்களாக இருந்தால் போதும். அவங்க ஏற்கனவே இளைஞரணி மன்றம் இதெல்லாம் இருந்து நல்லது செஞ்சுட்டு வர்றவங்க தான். அதனால் அவங்கள நீங்கள் கரெக்டாக ஏற்றுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிகள் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஊழல் செஞ்சுட்டு அவங்க பேரை நீங்கள் அடிக்கடி பேப்பரில் படித்து படித்து பழக்கமாக இருக்கும். ஆனால் TVKல உள்ள மெம்பர்கள் நல்லது மட்டும்தான் இத்தனை நாள் செஞ்சுருப்பாங்க. மன்றங்களிலிருந்து கண்டிப்பாக நல்லது செய்து அந்த பகுதி இளைஞர்கள் தான் வெளியே வர்றாங்க. அவங்கள நம்ம நம்பலாம். விஜய் அண்ணாவை நம்புகிறோம்ல, அது மாதிரி தான் நம்ம சம வயது உள்ளவங்க அப்படிங்கிறக்காக அவங்க மேலே சந்தேகப்படுறது, அவங்கள அவங்க பலசாலிகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தவறு. Thank you.